சரி பிரியா, டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமா?
நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க. எல்லாரும் இப்போ தானே கிளம்புனாங்க, நீங்களும் உடனே கிளம்பணும்னு என்ன இருக்குது?
ஏய் என்னடி, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நான் இன்னும் கிளம்பல. உங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க என்னை பத்தி? நானும் கிளம்புறேன். பாரு, அணுவையும் வேற நீ இருக்க வச்சிருக்க. அணு கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருடி.
அது இல்லைங்க, அணுவை எதுக்கு இருக்க சொன்னேன்னா அர்ஜுன் அண்ணாக்கும் போர் அடிக்காமல் இருக்கணும்ல. உங்களை கொஞ்ச நேரம் இங்கே இருக்க வைக்கலான்றதுக்காக தான் அர்ஜுன் அண்ணாவும் அணுவையும் இங்கே இருக்க சொன்னேன்.
ம் பிளான்லாம் போடுறீங்க மேடம். ஆனால் பிரியா, நான் நினச்சே பார்க்கல தெரியுமா, அர்ஜுனுக்கும் எனக்கும் ஒரே நாள் மேரேஜ் ஆகும்னு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைம் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் ஒரே நாள்லலாம் மேரேஜ் ஆகும்னு நாங்கள் ரெண்டு பேரும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது நினைக்கிறப்பே இது கோஇன்சிடென்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்கு.
ம் ஆமாங்க, எனக்கு கூட அதுதான் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் தான் இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகிடும். ம் இனிமேல் நம்ம அடிக்கடி வெளியே போகலாம், யாரும் நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் தைரியமாக வீட்டில் உங்கள் கூட வெளியே போகிறேன்னு சொல்லிகிட்டே வரலாம், யாரும் எதுவும் என்னை கேட்க மாட்டாங்க. அதே எனக்கு எவ்வளோ ரிலீஃபாக இருக்குது தெரியுமா?
ஆமாடா, அதுவும் கரெக்டு தான். முன்னாடிலாம் நம்ம வெளியே போகணுன்னா வீட்டில் ஆயிரத்தெட்டு போய் சொல்லணும், அதுக்கப்புறம் நீ அங்கே பார்த்து பார்த்து வரணும், அதெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ பாரு, நீ தைரியமாக நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு வரலாம். எனக்கு தான் வீட்டில் போனால் என்ன நடக்குமோ, அண்ணா எதுவும் சொல்ல மாட்டார், ஃபுல் ஹாப்பி. ஆனால் அண்ணி தான் போனால் ஏதாச்சும் அது இதுன்னு நொட்டம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது நினச்சாதான் பயமாக இருக்குது, எது நம்ம கல்யாணத்தில் எது பிரச்சனை பண்ணிடுவாங்களோன்னு.
ஏங்க கண்டிப்பாக அவங்க பிரச்சனை பண்ணணும்னு எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க. அவங்க என்னனாலும் ட்ரை பண்ணிக்கிட்டோம், நம்ம என்ன பிரச்சனை பண்ணாலும் நம்ம எல்லாத்தையும் சமாளிக்கணும். அதில் தானே நம்மளோட இதே இருக்குது. எப்படி இருந்தாலும் நல்ல வேளை நம்ம எந்த விஷயத்தையும் மறைக்காமல் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டோம். ஏதாச்சும் மறைச்சிருந்தா இன்றைக்கே மாட்டியிருப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ உஷாராக உங்கள் அண்ணி வந்து அவங்க தங்கச்சி எங்கள் கூட தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சனால அதை பெருசாக எடுத்துக்கலான்னு, உண்மை தெரியாமல் இருந்திருந்தா என்ன ஒரு வயசு பையன் இருக்க வீட்டில் ஒரு வயசு பொண்ணு இருக்காளா அப்படிங்கிற மாதிரி தான் யாராக இருந்தாலும் யோசிப்பாங்கல்ல. பரவாயில்லைங்க, நீங்கள் உண்மை சொன்னதே சரியான ஆள் தான் உங்கள் அண்ணி. எனக்கு உங்கள் அண்ணியை பார்த்தாலே தெரியுது.
ம் <laughs> எப்படியோ எங்கள் அண்ணியை புரிஞ்சுக்கிட்டே, பார்த்ததுலேயே புரிஞ்சுக்கிட்டே பிரியா, அதே சந்தோஷம் தான். இனிமேல் நாம தான் உஷாராக இருக்கணும். சரி பிரியா, ரொம்ப டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அர்ஜுனும் அனுவும் வேற வெளியே தான் வெயிட் பண்ணுவாங்க. நாங்கள் கிளம்புறோம் டாட், ரொம்ப டைம் ஆச்சு.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
பாய், I love you டா.
ம் I love you too. Bye bye.
இந்த அக்கா இன்னும் அங்கே என்ன தான் பண்ணுறாளோ? அவங்களுக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்து சந்தோஷம் வர பட்டுட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்கா. அதில் சாப்பாடு நல்லா இருக்கு, கேசரி நல்லா இருக்குன்னு. ச்சே, எதுவுமே பண்ணல. இந்த எதையாச்சும் பண்ணி இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி இந்த கல்யாணத்தையே நிறுத்துவான்னு பார்த்தா நிச்சயமே பண்ணிட்டாங்க. கல்யாணத்துக்கு டேட்டும் முடிவு பண்ணிட்டாங்க. இவெல்லாம் என்ன தான் பண்ணுறாளோ எனக்கு ஒன்றுமே புரியல. ச்சே, எவ்வளோ கேவலமாக அவகிட்ட நின்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் கேட்குறப்பே பயங்கர கடுப்பாக இருந்துச்சு. என்கிட்ட பேச வேண்டிய எல்லாத்தையும் அவகிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காரு. இவரெல்லாம் என்ன மனுஷனாக இருப்பார்? நான் அவர் பின்னாடியே சுற்றி சுற்றி போகிறேன், நான் முக்கியம் இல்லையா, அவ அவளுக்கு முக்கியமா? சீ, ஐயோ, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல. இந்த கல்யாணத்தை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. டேட்டும் வேறு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுறது?
சீ, இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நம்ம வீட்டுக்கு வராமல் ஸ்ட்ரைட்டாக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் எல்லா வேலையும் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு என்ன மனுஷனாக இருப்பாரோ தெரியல. இங்கே எதுக்கு நான் பொண்டாட்டின்னு வீட்டில் இருக்கேன்? என்கிட்ட எல்லாத்தையும் கேட்கலாம்ல. சீ.
வாக்கா, என்ன எல்லா வேலையும் அங்கே சிறப்பாக முடிஞ்சதோ? நல்லா ஆடி அசைஞ்சு பொறுமையாக வர.
ஏய் உஷா, அமைதியாக இருடி. நானே கடுப்பில் வந்துக்கிட்டு இருக்கேன். சும்மா என் கோவத்தை இன்னும் கிளப்பிட்டு இருக்காத. இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை?
என்னக்கா சாதாரணமாக என்ன பிரச்சனைன்னு கேட்குற? அங்கே நிச்சயம் பண்ணி டேட்டும் முடிவு பண்ணிட்டாங்கக்கா. உனக்கு தெரியுதா இல்லையா? இன்னும் ஒன்றரை மாசத்துல அவருக்கு கல்யாணம். அதுக்குள்ளே இந்த கல்யாணத்தை என்ன பண்ணி நீ நிறுத்துவனே எனக்கு தெரியல.
ஏய், உனக்கும் உன் பிரச்சனை. அந்த கல்யாணத்தை நிறுத்தி நான் உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்லடி. சும்மா சும்மா அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்க. நானே அந்த மனுஷன் வீட்டுக்கு வராமல் ஸ்ட்ரெயிட்டாக அவங்க வீட்டுக்கு போய் அங்கே உட்காந்து எல்லா கல்யாண வேலை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம வீட்டில் வந்து ஒன்று கூட பேசலை, என்கிட்ட ஒன்று கூட கேட்கலையே, நானே கடுப்பில் இருக்கேன்.
அக்கா, நீ என்னதான் சொன்னாலும் என்னால் இதை ஏற்றுக்கவே முடியாதுக்கா.
உஷா, நீ சும்மா இரு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஏய், இப்போ தானடி தாம்பூலமே மாற்றிருக்காங்க, அதுக்குள்ளே கல்யாணமே ஆயிடுச்சா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் எவ்வளோ பிரச்சனை பண்ணலாம் தெரியுமா? துணி எடுக்க போவோம், நகை எடுக்க போவோம், அந்த பொண்ணுக்கு நகை போடுவாங்க, எல்லாத்தையும் எதாவது பண்ணி பண்ணி பிரச்சனையை பண்ணலாண்டி. சும்மா இரு கொஞ்ச நேரம். உள்ளே போய் எதாவது வேலை இருந்தால் பாரு, இல்லைன்னா போய் படுத்து தூங்கு. சும்மா இங்கே நின்றுட்டு என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, போடி உள்ள.
என்னவோ பண்ணு போ.
இவ ஒருத்தி, நான் ஒரு பிரச்சனையை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தா இவ அதுக்கு மேலே டார்ச்சர் பண்ணுறா. ஸோ அவங்க இந்த வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணாதானே நம்மளால் அடுத்து அதில் என்ன குட்டையை குழப்பலாம், என்ன பண்ணலான்னு பார்க்க முடியும். இவங்க என்னென்னா போய் அங்கே நின்று எல்லாத்தையும் பேச்சுவார்த்தை பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பண்ணுறது? எப்படியும் கூரை புடவை எடுக்க போகிறதுக்கு, நகை எடுக்க போகிறதுக்கு நம்மளை கூப்பிடாம போக மாட்டாங்க. அதை எடுக்க போகிறப்ப நல்ல பெருசாக பிரச்சனையை பண்ணி விடணும். அந்த பொண்ணு வீட்டார மட்டம் தட்டி பேசிகிட்டே இருந்தாலே போதும், அவங்க கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை வேணான்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எதா பண்ணணும். அதுக்கு இவங்க அடுத்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியணுமே. கம்னு நாமளும் கிளம்பி போவோமா? சீச்சி, அந்த லக்ஷ்மி வீட்டுக்கு நாம் போகணுமா? முடியாது முடியாது, அவங்க வீட்டுக்கெல்லாம் நாமெல்லாம் போகவே கூடாது. இந்த மனுஷன் வருவார்ல, வரட்டும். வந்ததுக்கப்புறம் அந்த மனுஷனை வச்சுக்கிறேன். இங்கே தான் இனிமேல் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்ல வேண்டியது தான். செந்தில் எங்கப்பா சண்முகம்? அவனை மட்டும் ஆளையே காணோம். பொண்ணு வீட்டிலேருந்து வர்றப்ப பார்த்தேன், அதுக்கப்புறம் அவனை பார்க்கவே இல்லையே.
அம்மா, நான் தான் அவன்கிட்ட ஒரு வேலை சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன், வருவாமா.
அப்படியா, சரிப்பா. அத்தை, மாமா இந்தாங்க உங்களுக்கு காஃபி கொண்டு வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்லையா அத்தை? ஏதோ போயிட்டு வந்ததுலேருந்து அசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆமாம்மா லக்ஷ்மி, கொஞ்சம் காலெல்லாம் வலியாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நேரம் மாத்திரையை போட்டு படுத்து எந்திரிச்சேன்னா இப்போ நல்லா இருக்குமா. இந்த காஃபி நானே கேட்கலான்னு நினச்சேன், நீயே கொண்டு வந்துட்ட. காஃபி குடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமாம் அத்தை, எனக்குமே ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு காப்பி போட்டேன். நானும் வசந்தி இப்போ தான் குடித்தோம். நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி கே சத்தம் கேட்டுச்சா, அதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்குமே போட்டு கொண்டு வந்தேன்.
வசந்தி எங்க லக்ஷ்மி, நீ மட்டும் வந்திருக்க?
உள்ள துணியெல்லாம் கொஞ்சம் காய போட்டதெல்லாம் எடுத்து வச்சு மடிச்சிட்டு இருக்கா மாமா. ஏதாச்சும் சொல்லணுமா, கூப்பிட்டுமா?
இல்லம்மா, சும்மா தான் கேட்டேன். நீ மட்டும் இருக்கியா, அவளை காணோமேன்னு கேட்டேன்.
ஆமாம் மாமா, ரெண்டு பேரும் காப்பியை குடிச்சிட்டு இப்போ தான் துணி மடிக்கலான்னு உட்காந்து மடிச்சுக்கிட்டு இருந்தோம். நீங்கள் ரெண்டு பேரும் பேச்சு சத்தம் கேட்டதுனால நான் காப்பி போட்டு கொடுத்துட்டு வரேன்னு வந்துட்டேன். அவ அங்கே மடிச்சிட்டு தான் இருக்கா.
எப்படியோ நல்லபடியா நம்ம கல்யாணத்தை பேசி முடிவு பண்ணிட்டோம். ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க நம்ம அர்ஜுன் தம்பிக்கு நடக்கிற கல்யாண டேட்லயே அவங்களும் ஒத்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. இதெல்லாம் ஒரு அதிசயமாலாம் இருந்துச்சு.
அட ஆமாம் மாமா, நானுமே எதிர்பார்க்கல. ஆனால் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸுங்கிறனால அவங்களும் எதுவும் நினைக்காம சரின்னு சொல்லிட்டாங்களோ என்னமோ. ஆனால் என்ன சொன்னாலும் லக்ஷ்மி சாப்பாடெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. யார்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. சொல்லி அவங்களையே கல்யாணத்துக்கும் பேச சொல்லணும். உண்மையாகவே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கெல்லாம் சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா. ஆமாம் அத்தை, சாப்பாடு நல்லா தான் இருந்தது. நான் வரப்போ அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அதனால் பார்க்கலாம் அத்தை. பரவாயில்லல்ல, பிரியாவோட அம்மா அப்பா எல்லாருமே கொஞ்சம் நல்லா தான் பழகுறாங்க. நல்ல குடும்பமாக தான் தெரியுறாங்க. அவங்க அண்ணி எல்லாருமே நல்லா தான் பழகுறாங்க. சின்ன பொண்ணும் நமக்கு தெரியும், ஏன்னா அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவா போவா. ஆனால் பரவாயில்ல, எல்லாருமே நல்லா தான் நல்ல மாதிரியாக தான் இருக்காங்க. எப்படியோ நல்ல இடத்துல பொண்ணு எடுத்து சந்தோஷ் தம்பிக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டானா போதும். அவங்க அம்மாவுக்கு நான் அவ்வளோ சத்தியம் பண்ணி கொடுத்தேன், நான் அவங்க பிள்ளைங்கள பார்த்துக்கிறேன்னு. இப்போதாம்மா இவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா அத்தை? கேளு லக்ஷ்மி. அத்தை, இப்படி எல்லார் பற்றியும் கவலைப்படுறீங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்புறம் ஏங்க அத்தை அர்ஜுனுக்கும் அனுக்கும் கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்கவே மாட்டேன்றீங்க? லக்ஷ்மி, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நீ என்கிட்ட கேட்குற வேலை வச்சுக்காத. எனக்கு அவங்கள பிடிக்கல, அவளை என்னால் மருமகளை ஏற்றுக்க முடியாது, அவ்வளோதான். சும்மா அதுக்கு காரணம் கேட்டுக்கிட்டே இருந்தால் நான் என்ன சொல்ல முடியும்? ஏன் உனக்கு காரணம் தெரியாதா? நான் எங்கள் அண்ணன் பொண்ணை தான் மருமகளாக வருவான்னு சின்ன வயசுலேருந்து ஆசையாக இருந்தேன். திடீர்னு வந்து இன்னொருத்திக்கு மருமகளாக ஏற்றுக்க சொன்னால் என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அத்தை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. நம்ம வீட்டில் தானேங்க அத்தை அனு ரொம்ப வருஷமாக இருக்கா, ரொம்ப நல்ல பொண்ணு தானே அத்தை. அப்போ ஆனாலும் அவள் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றீங்களே, அதுதான் எனக்கு. இங்கே பாரு லட்சுமி, நானும் ஒன்றும் தப்பான பொண்ணுலாம் சொல்லவே இல்லையே. அவள் ரொம்ப நல்ல பொண்ணு தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லவே மாட்டேன். அதுக்காகலாம் நான் அவளை மருமகளாக ஏற்றுக்கணும் அப்படின்லாம் அர்த்தம் இல்லையே. நான் சின்ன வயசுலேருந்து சோனியை தான் என் வீட்டு மருமகன்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தேன். திடீர்னு வந்து இப்போ அணுவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அனு தான் என் பொண்டாட்டி நான் வந்து நின்னானா என்னால் அதை ஏற்றுக்கிட முடியுமா? நான் ஒரு இதில் இருக்கிறப்ப திடீர்னு வந்து வேற ஒரு பொண்ணு மருமகளாக வராங்கிறப்ப எனக்கு கோவம் வரக்கூடாதா என்ன? அது இல்லாமல் எங்கள் அண்ணனுக்கு வந்து இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து முன்னாடிலாம் ஒரு தயக்கமே இருந்ததில்லை. ஏன்னா இந்த அந்த பொண்ணை வந்து இங்கே தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு உரிமையில் இருந்தாங்க. இனிமேலாம் எங்கள் அண்ணன் அந்த மாதிரி வரும் நீ நினைக்கிறியா? அவ்வளோதான், எங்கள் உறவே போச்சு. எனக்கு அதை நினச்சாதான் கவலையாக இருக்குது. எனக்கு என் புருஷன் இல்லாதப்ப இருந்து இந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் நான் வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? எங்கள் அண்ணன் மட்டும்தான் எனக்கு உதவி பண்ணுச்சு, வேறு யார் பண்ணாங்க சொல்லு? சரிங்க அத்தை, கோவப்படாதீங்க. நான் தெரியாமல் இதை பற்றி கேட்டுட்டேன் அத்தை. விடுங்க விடுங்க, நீங்கள் காஃபி குடிங்க அத்தை.
அம்மா டென்ஷன் ஆகாதீங்கம்மா, நீங்க காஃபி குடிங்கம்மா. அவளுக்கு வேற வேலை இல்ல, எந்த டைம்ல கேள்வி கேட்கறா பாருங்க, நீங்க குடிங்க.
ஐயோ கடவுளே, தெரியாமல் இந்த கேள்வியை கேட்டுட்டேன். இதுக்கு இவ்வளோ பொறிஞ்சு தள்ளிட்டாங்களே, இவங்களை எப்படி இந்த பிள்ளைங்க சமாதானப்படுத்த போதுங்கன்னு எனக்கு தெரியல. நல்ல வேளை நாம் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டோம். இவங்க ஒத்துக்கிட்டாதான் கல்யாணம்னு இருந்தால் இந்த ஜென்மத்தில் இந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான். எம்மா என்ன வரட்டு வராங்க.
இன்னும் இந்த கல்யாணம் நடந்து முடியறதுக்குள்ளே என்னென்னலாம் நடக்க போதோ ஒன்றும் புரியலை. அந்த கடவுள் தான் பார்த்துக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.